புதிய புதிய பிரச்சனைகளை மாண்புமிகு தமிழக முதல்வரும் துணை முதலமைச்சரும் எப்படி உருவாக்குகிறார்கள் என்றால், மக்கள் பயனடைகின்ற மக்கள் நல திட்டங்களுக்காக புதிய புதிய பிரச்சனைகளை கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். உறவுக்கு கை கொடுப்பவர்கள், உரிமைக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வரும் துணை முதலமைச்சர் அவர்களும். அதிலிருந்து என்னாலும் பின்வாங்க மாட்டார்கள்.
கருணாநிதி இந்துனா திருடேன்னு சொன்னார். தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். இந்துனா திருடேன்னார். நம்ம ஈன்னு பல்லிழிச்சோம் பல்லிழிச்சோம். கனிமொழி அக்கா சொன்னாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் அவரது கோவில் உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டுச்சு அந்த அக்கா. போலீஸ் உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்டுச்சு. நான் கூட ஒரு கூட்டத்தில் பதில் சொன்னேன், முன்னாலாம் பக்தர்கள் கோயிலுக்கு வந்தாங்கக்கா பாதுகாப்பு தேவைப்படலை, இப்ப நீங்கெல்லாம் கோயிலுக்கு வர்றதுனால பாதுகாப்பு தேவைப்படுது. இப்ப திமுக காரன் நிறைய கோயிலுக்கு வர்றான், சாமி அவனுக்கு இந்த தலைவரை நம்பல, கடவுளை நம்பி வர்றான். ஆனாலும் அவனுடைய கேரக்டர் மேல எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியிருக்குன்னு சொன்னோம். எவ்வளவு துணிச்சல் பாருங்க, போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்க, திருப்பதி உண்டியலுக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு? இதெல்லாம் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை புண்படுத்தாது, காயப்படுத்தாது. இப்படி பேசிதான் ஓட்டு கேட்பீங்களா நீங்க? நீங்க கட்சியாக இருக்கும் வரைக்கும் என்ன வேணாலும் செய்யுங்க சார். நீங்கள் ஆட்சியாளர்களாக வந்த பிறகு அனைத்து ஜாதி, அனைத்து மதம், அனைத்து தரப்பினருடைய வாக்குகளை பெற்று நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருக்கும்போது எல்லா மதங்களையும் எல்லா ஜாதிகளையும் சமமாக பார்ப்பதுதானே ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் புண்படுத்துவேன், அங்கே உட்கார்ந்துகிட்டு நான் பாரபட்சம் பார்ப்பேன், என்ன வேடிக்கை விளையாட்டு பாருங்க, எவ்வளவு அக்கிரமம்னு பாருங்க. இதெல்லாம் எப்ப மாறும்? ஹிந்து ஒற்றுமையினாலதான் மாறும். ஹிந்து ஒற்றுமை எப்ப வரும்? இந்து உணர்வு இருந்தா தான் வரும். ஆயிரம் ஜாதிகள் நம்முள் உண்டு. இந்து மதத்துல ஜாதி அமைப்பு முறை என்பது நமக்கு சாபம் இல்ல, வரம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். இந்த ஜாதியமும் குடும்பமும் தான் இத்தனை ஆண்டு காலம் நமது அந்நிய படையெடுப்பிலிருந்து காப்பாற்றியது இந்த ஜாதிகளும் குடும்பம் தான். இன்னைக்கு இதெல்லாம் ஒழிச்சிரும்னு நினைக்கிறான், குடும்பங்களை ஒழிச்சிரும்னு நினைக்கிறான். மாடர்னிட்டின்ற பேர்ல, நவீனம்ன்ற பேர்ல ஜாதிகளை ஒழிச்சிரும். ஜாதியை ஒழிச்சா குடும்பத்தை ஒழிச்சிடலாம், ஜாதியை குடும்பத்தையும் ஒழிச்சிட்டா இந்து தர்மத்தை ஒழிச்சிடலாம். இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஈஸியா ஒழிஞ்சிரும். ஆனால் இந்த ஜாதி கட்டமைப்பு இருக்கே, இதுதான் இந்து தர்மத்தை காப்பாற்றி வைத்திருந்தது. குலதெய்வம் கோயில், ஒரு மாளிகாபூர்னால மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து தாக்க முடியும், ஒரு ஸ்ரீரங்கம் கோயிலை வந்து அடிக்க முடியும், கஜினி முகமதுனால சோமநாதபுர ஆலயத்தை கொள்ளையடிச்சிட்டு போக முடியும். ஆனால் எத்தனை படையெடுப்பு வந்தாலும் லட்சக்கணக்கான குலதெய்வ கோவில்களை அவனால் தொடக்கூட முடியவில்லை என்கிற நிலை நம்மிட்ட இருந்ததே, அதனாலதான் இந்து தர்மம் வாழ்கிறது. டீசென்ட்ரலைஸ்ட், இது சென்ட்ரலைஸ்டு இல்லை, டீசென்ட்ரலைஸ்டு ரிலிஜன். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ஒரே கடவுளை ஆயிரம் பேர்ல சொல்லி சகஸ்ரநாமம் சொல்றோமே, இந்த டைவர்சிட்டிக்கே இது இருக்கிற டைவர்சிட்டி இருக்கிற எந்த ஒரு தர்மத்தையும் ஆன்மீகத்தையும் யாராலும் அழித்து விட முடியாது. ஆனால் இவர்கள் அதை அழிக்க பார்க்கிறார்கள். இது இருக்கிற வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை. ஏன் பிராமின்ஸ் மேல திமுக இவ்வளவு கோபம்? இவன் தான் இந்து தர்மத்தை காப்பாத்தி வச்சிருக்கிறான்றதுனாலதான் இவ்வளவு கோபம். இவனை அழிச்சிட்டு அதையும் அழிச்சிடலான்னு நினைக்கிறான் அவன். அதனால இந்த கோபம். இந்த சமுதாயத்தின் வழிகாட்டிகளாக முன்மாதிரிகளாக இந்த சமுதாயம் இருக்கிறதே என்ற காரணத்தினால அவங்க மேல கோபம். ஏன் நரேந்திர மோடி மேல திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கு இவ்வளவு கோபம்? முந்தா நாள் கூட மாம்பழ கூட்டத்தில் நான் சொன்னேன், ஒரு வங்கியினுடைய ஏடிஎம் கொள்ளையடிக்க நினைக்கிறவன் அந்த ஏடிஎம் கொள்ளையடிக்க நினைக்கிறவனுடைய முதல் டார்கெட் ஏடிஎம் வாட்ச்மேனை அடிப்பான். அவனுக்கும் வாட்ச்மேனுக்கு சம்பந்தமே இல்லை, அவன் யாரோ இவன் யாரோ, இவன் நோக்கம் ஏடிஎம் தான். ஆனால் அதை காப்பாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறவாறு அந்த வாட்ச்மேன் ராத்திரி பகலும் அதுக்கு காவல் இருக்கிறான். இவனை அழித்தால் தான் ஏடிஎம் தொட முடியும். அது மாதிரி இந்த தேசம் என்கிற ஏடிஎம் பொக்கிஷத்தினுடைய வாட்ச்மேனாக இருப்பவர் நரேந்திர மோடி. அதனால அவரை குறிவைக்கிறான். புரியுதா உங்களுக்கு? யாரையாவது ஒரு இலக்கு, ஒரு சமூகத்துல இலக்கு வச்சு வேலை செஞ்சான்னா அவங்களால அந்த சமுதாயத்துக்கு நல்லது நடக்குது, அதனால அவங்கள ரீப்ளேஸ் பண்ண நினைக்கிறான்னு அர்த்தம். அவங்கள அவமானப்படுத்துறது, கொச்சப்படுத்துறது, விமர்சனப்படுத்துறது, அவங்களுடைய முறையில குறைக்கிறது, இப்படி செய்வதன் மூலமாக அந்த சமுதாயத்தை கபலீகரம் பண்ணிடலாம், இல்லாம பண்ணிடலாம். அவுரங்கசீப்பும் அலாவுதீன் கில்ஜியாலையுமே முடியலடா, உன்னால என்னடா முடிய போகுது? எத்தனை படையெடுப்பு பார்த்தோம், எவ்வளவு தியாகம் பண்ணோம். எங்கள் சகோதரிகள் மாத்திரம் எத்தனை ஆயிரம் பேர் அப்படியே தீயில இறங்கி அக்னியில இறங்கி செத்து போயிருப்பா. அவர்களது ஒவ்வொரு ஆன்மாவும் சாபமிடும். ஒவ்வொரு உயிர் தியாகியினுடைய ரத்தமும் கூட இன்னைக்கும் இந்த மண்ணில புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறது என்பதை காண்பிக்கும். இதையெல்லாம் பொறுத்து கொண்டு போவதல்ல. நாம் ஒன்றும் மத வெறியர்கள் அல்ல. என் மதத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பது வெறி அல்ல, வீரியம். மதங்களுக்கிடையே ஒற்றுமை வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். எல்லா மதங்களையும் சமமாக பாவிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஒருவன் இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்தவனோ அவன் இந்திய தாயின் புதல்வன் என்று நினைக்கிற அமைப்புகள் நமது அமைப்புகள். நீ தான் பாரபட்சம் பார்க்கிற, பிரிச்சு பார்க்கிற, வேற வேறையா சொல்ற. இந்த இந்த பிரிவினைவாதம் முன்னால் வந்தது, ஆட்சியாளர்களால வந்தது, திமுக மாதிரியான விஷ சக்திகளால வந்தது. இது எப்போது இதை புரிந்து கொள்கிறானோ அப்போது ஒரு விடிவு காலம் நம்ம கிடைக்கத்தான் செய்யும். நிச்சயம் நடக்கும். அதை நோக்கி தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். நமது பயணம் அதை நோக்கி போகட்டும். இறுதி வெற்றி என்பது நமக்கு தான் இருக்கும். யாராவது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால அயோத்தியில ராமனுக்கு மகத்தான ஆலயம் அமைக்க முடியும்னு சொல்லியிருந்தா பைத்தியக்காரன்னு சொல்லி சிரிச்சிருப்பான். இன்னைக்கு நடந்து விட்ட கனவு அது நடந்திருக்கிறது.
நடந்திருக்கு. அயோத்தியில ராமர் கோயில் வரும்னு யாராலையும் நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாது. விஸ்வ இந்து பரிஷத் எண்பத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுகள் அந்த இயக்கத்தை கையில் எடுத்த போது அப்பெல்லாம் எங்களுக்கு உணர்வு பூர்வமாக அதோட இணைஞ்சிருந்தோம். அவ்வளவு வேலை செஞ்சோம். அப்பையும் கருணாநிதி தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ராம ஜென்ம பூமிக்கு. உத்தரப்பிரதேசத்துல முலாயம் சிங் யாதவ் முதலமைச்சர், தமிழ்நாட்டில் கருணாநிதி முதலமைச்சர். ரெண்டு பேருமே ராமர் கோயிலுக்கு எதிராக இருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்துல முலாயம் சிங் யாதவனுடைய ட்ரேஸே இல்லாம அந்த கட்சியே அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு பிஜேபி யோகி ஆதித்யநாத் இருக்கிறார். தமிழ்நாட்டிலையும் திமுகவோட ட்ரேஸே இருக்காதுங்க. மிக விரைவில் இங்கே தேசியவாத ஆட்சி, பிஜேபி ஆட்சி வரும்.
நீட்டை ரத்து செய்வேன் என்று அமித்ஷா கூறுவார்களான்னு. நீ பண்ணின பாவத்துக்கு நாங்க எதுக்கியா சுமக்கிறது? நீட்டை கொண்டு வந்தது யார்? நீட்டு தவறு என்றால் அந்த குற்றத்தை செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்துல நீட்டு சட்டத்தை பாராளுமன்றத்தில் பைலட் பண்ணது யாரு? அறிமுகப்படுத்தின யாரு? காந்தி செல்வன் என்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர். ஏன் பொய் சொல்லணும் முதலமைச்சர்? முதலமைச்சர் பொய் சொல்லலாமா? பொய்யும் புனைச்சுருட்டும் மூலதனமாக கொண்டு தமிழக மக்களை ஏமாற்றியது நிறுத்திக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் நிறுத்துவோம், நிறுத்துவோம். முதல் நீட் எக்ஸாமினேஷன் வந்தது எப்ப? ரெண்டாயிரத்தி பதிமூணு. மாண்புமிகு பிரதமர் மோடிய நாங்களா செஞ்சோம்? அப்ப மேடம் ஜெயலலிதா அவர்கள் ஓராண்டு இதற்கு எக்ஸம்ஷன் கேட்டாங்க, கொடுத்தது. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் காரணமாகவே நீட்டானது அமலில் இருக்கிறது. அறிவுபூர்வமா சிந்திக்கணும் mister Stalin, the honourable chief minister of Tamil Nadu. இதுல உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக வந்திருக்கின்ற விஷயத்திற்கு தீர்வு வேண்டுமானால் ஒரே வழி சீராய்வு மனு உச்ச நீதிமன்றத்தில் ரிவ்யூ பெட்டிஷன். அதை இல்ல பண்ணணும். திருத்தணியில ரோட்ல இறங்கி போய் பேசலாமா? ஆகவே நீட்டை நாங்கள் கொண்டு வரவில்லை, மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வரவில்லை, வந்தது நீதிமன்ற தீர்ப்பின் மூலம். அதனால அதுக்கு தீர்வு நீதிமன்றத்தில் சீராய்வு மனு. உங்கள்கிட்ட படிச்ச வக்கீல் ஒருத்தர் கூடவா இல்ல? யோசிச்சு பாருங்க. ஏன் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போடாம இத்தனை ஆண்டுகளா நாலு வருஷமா உருட்டுறீங்க? நீங்க தான் சொன்னீங்க முதல் கையெழுத்து, முதல் கையெழுத்து. அதை போட முடியல இல்ல, அதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை இல்ல, உங்களால முடியல இல்ல, ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போங்கிறேன். நான் ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போனோம். அதற்கு அடுத்து கேட்கிறாரு, இந்த தொகுதி மறுசீரமைப்பு மூலமாக டீலிமிட்டேஷன் தமிழகம் பாதிக்காது என்று உத்தரவாதம் கொடுப்பாரா அமித்ஷான்னு? கொடுத்தாரே. கோயம்புத்தூர்ல அன்னிக்கே நீங்க அதை பொய்யை புனைச்சுருட்டை நீங்கள் பேசிய அன்றைக்கு இங்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்தார்கள். கோயம்புத்தூர்ல பேசும்போது சொன்னார், தமிழ்நாடு மாத்திரமல்ல தென் மாநிலங்கள் எதுவுமே டீலிமிட்டேஷன் காரணமாக ஒரு சீட்டு கூட எந்த மாநிலமும் பாதிக்காது அப்படின்னு உத்தரவாதம் ஏற்கனவே கொடுத்திருக்கார். அப்படி இருக்கும் பொழுது எதுக்காக பேசுறீங்க? நான் கேட்கிறேன், உங்களுக்கு டாஸ்மாக்கில் ஊழலுக்கு எதுக்குயா இருபது நாளா நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? தைரியம் இருந்தால் வழக்கை சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கணும்ல. சொல்ல முடியாது. தமிழகத்தினுடைய கெஜ்ரிவால் இங்கு கைதாவார். நான் பேரை சொல்லல. தமிழகத்தின் கெஜ்ரிவால் இன்னைக்கு இல்ல, ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்குள்ள இவர்கள் அதை செய்யல. அதனால வருகின்ற பத்து நாட்களுக்குள் நீதிமன்றமே சொல்லும், கையை தூக்கிடுவாங்க. இதுல இது விஷயங்கள் நிறைய இருக்கு, பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்கு, அஞ்சாயிரம் பக்கத்திற்கு இடி அறிக்கை கொடுத்திருக்கு, அதுல யார் யார் பேரெல்லாம் இருக்குன்னு நிறைய சோசியல் மீடியால வருது. அது எனக்கு தெரியாது, யார் யார் பேர் இருக்குன்னு சோசியல் மீடியால வருது, நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் அதுல இருக்கின்ற தமிழகத்தின் கெஜ்ரிவால் அன்னைக்கு ஜெயிலுக்கு போவார். அந்த ஜொரத்தினால இவர் திருத்தணியில பேசுறார். நண்பர்களே, இன்றைக்கு நம் கண் முன்பாக ஒரே லட்சியம், இன்று தமிழகத்தில் இருக்கின்ற இந்த ஊழல் அரசாங்கம் தமிழகத்திலே அடுத்த தலைமுறையை அழித்துக் கொண்டிருக்கின்ற தீய சக்தி திராவிடியன் ஸ்டாக் அரசு, இந்த திமுக அரசு, இது வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். ஏன்னு சொன்னா தரவுகளின் அடிப்படையில் சொல்லுகிறேன், இந்தியாவிலேயே அதிகமாக போதைப் பொருள் உபயோகப்படுத்துகின்ற மாநிலம் பஞ்சாபாக இருந்தது, மாறி இன்று தமிழகமாக மாறி போயிருக்கிறது. நான் கேட்கிறேன், இன்னைக்கு நீங்க ஏன் மேதகு ஆளுநரை டார்கெட் பண்றீங்க? இங்க நம்ம சங்கரங்கோவில்ல போதைப் பொருள் எதிர்ப்பு மாநாடு பொதுமக்களால் ஏற்பாடு செஞ்சது. அதுல வந்து பேசும் பொழுது மேதகு ஆளுநர் கேட்ட கேள்விக்கு இன்னி வரைக்கும் முதலமைச்சர் தேர்ந்து பதில் இல்லை. அந்த பதில முதல் இருபத்தி நாலு மணி நேரத்துல மிஸ்டர் ஸ்டாலின் சொல்லுவார்னு நான் எதிர்பார்க்கிறேன். என்னவென்றால், மேதகு ஆளுநர் கேட்டார், ஆமா இந்த அரசாங்கம் இந்த காவல்துறை கஞ்சா கைப்பற்றுகிறது, ஆனால் ஒரு கிராம் ஆவது சிந்தட்டிக் ட்ரக் புடிச்சிருக்கியான்னு கேட்டிருக்கார். மெத்தபிட்டமின் அதை கடத்தினது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவர் பேர் என்ன, ஜாஃபர் சாதிக்கா தெரியல, ஜாஃபர் சாதிக்கா. அவர் என்னவா இருக்கார்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் அயலார் அணியினுடைய துணை செயலாளராக இருக்கார். அவர் கடத்தினது ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடிக்கு. ஆனா ஒரு கிராமாவது மாநில அரசாங்கம் கைப்பற்றிதா? பூரா நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ மத்திய அரசாங்கத்தினுடைய துறை, அவங்க தான் கைது பண்ணியிருக்காங்க, பிடிச்சிருக்காங்க. ஆகவே இந்த அரசாங்கம், ஆனா முதல்வர் ரொம்ப நேர்மையானவர். அவர் சொல்றார் போதையை ஒழிப்போன்னு சொல்லிட்டு அது என்ன கூல் லீஃபா அதை சொல்றார். எங்கேயா மெத்தபிட்டமின் சொல்றாரா? அதுல எங்கேயா எழுதி போட்டிருக்காங்களா? ஏன்னா நீங்க தானே அதுக்கு அணியே வச்சிருக்கீங்க. ராமநாதபுரத்துல உங்க நிர்வாகி எழுபது கோடிக்கு கடத்துறார், புதுக்கோட்டையில் உங்க நிர்வாகி ஏழு கோடிக்கு கடத்துறார். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய அடுத்த தலைமுறையை அடித்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு மோசமான சூழ்நிலை தெரியுமா? பெற்றோர்கள், தங்க பெரியவர்கள் தங்கள் வீட்டு குழந்தை ஸ்கூல்லேருந்து வந்தா அதுக்கு தெரியாம பைய தேட வேண்டிய அவல நிலைக்கு இந்த ஸ்டாலின் தமிழ்நாட்டை கொண்டு வந்து விட்டிருக்கார். ஏன்னா அந்த பாக்கெட்ல எதுவும் பொட்டலம் இருக்குமோ? ஏன் அந்த அளவுக்கு தமிழகத்தை அழித்து கொண்டிருக்கின்ற, நான் I am talking with full responsibility. இன்னைக்கு திட்டமிட்ட ரீதியிலே இந்த ட்ரக் மாஃபியா அவங்க என்ன பண்றாங்க? சென்ட்ரல் ஸ்கூல், சிபிஎஸ்இ ஸ்கூல், இந்த தமிழகத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய உயர் அதிகாரிகள் வீட்டு குழந்தைகள் பையிலெல்லாம் பொட்டலம் இருக்கு. அந்த குழந்தைகளை மதிமயக்குகிறார்கள். தமிழகத்தின் அடுத்த தலைமுறை இன்டெலிஜென்சியா அழிப்பதற்காக திட்டமிட்டு செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற தமிழ் இன விரோதி இந்த முதல்வராக இருக்கின்ற முன்னூத்தி அறுபது நாள் மட்டுமே இருக்க போகின்ற இந்த ஸ்டாலினுடைய அரசாங்கம் தீய அரசா இல்லையா? இந்த தீய அரசு வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும்.